என் தங்கமே, உன் பெயரை பிரபஞ்சத்தில் ஒளிரச் செய்ய அம்மன் ஏற்கனவே தன் செயல்களை ஆரம்பித்து விட்டார். நீ இதுவரை அமைதியாக இருந்ததைக் கண்டு உலகம் உன்னை பலவீனன் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் அந்த அமைதிக்குள் எவ்வளவு ஆழம் இருக்கிறது என்பதை இப்போது அம்மன் வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார். நீ பேசாமல் இருந்த நாட்களே உன்னை உயர்த்தும் விதைகளாக மண்ணில் விழுந்தன. நீ வாழ்க்கையில் கேட்ட பல கேள்விகளுக்கு உடனே பதில் கிடைக்கவில்லை. அதனால் நீ சோர்ந்தாய். சில நேரங்களில் உன்னை நீயே சந்தேகப்பட்டாய். ஆனால் அந்த ஒவ்வொரு சந்தேகமும் உன் உள்ளத்தை சுத்தம் செய்தது. உன் உண்மையான வலிமையை வெளிக்கொணர அம்மன் உன்னை மெதுவாக தயார் செய்தார். அதனால் தான் இப்போது நீ திடீரென்று மாறவில்லை, ஆனால் உறுதியாக மாறிக்கொண்டிருக்கிறாய். உன் பெயர் இப்போது சத்தமாக பேசப்பட வேண்டியதில்லை. அது மெதுவாக ஆனால் ஆழமாக பரவ ஆரம்பித்திருக்கிறது. உன் செயல்கள் உன்னை அறிமுகப்படுத்தும். உன் அமைதி உன் மதிப்பை சொல்லும். உன் நேர்மை உன் அடையாளமாக மாறும். அம்மன் உன்னை வெளிச்சத்தில் நிறுத்தும் போது எந்த விளம்பரமும் தேவையில்லை. நீ வாழ்க்கையில் இழந்ததாக நினைத்த ஒவ்வொரு விஷயமும் உண்மையில் உன்னை தாமதப்படுத்தவில்லை. அது உன்னை திசை திருப்பியது. தவறான இடங்களில் நீ நிரந்தரமாக சிக்கிக்கொள்ளாமல் இருக்க அம்மன் சில கதவுகளை மூடினார். அந்த நேரத்தில் நீ வலியடைந்தாய். ஆனால் இன்று அந்த மூடப்பட்ட கதவுகள் உன் வாழ்க்கையின் மிக பெரிய பாதுகாப்பாக மாறியிருப்பதை உணர்கிறாய். உன் உள்ளத்தில் இப்போது ஒரு நிம்மதி பிறந்திருக்கிறது. அந்த நிம்மதி வெளிப்புற சூழ்நிலைகளால் வந்தது அல்ல. அது உன் ஆன்மா தன்னுடைய இடத்தை அடைந்ததன் அறிகுறி. நீ இப்போது யாரிடமும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று உணர ஆரம்பித்திருக்கிறாய். உன் இருப்பே போதும் என்று உன் உள்ளம் சொல்கிறது. உன் வாழ்க்கையில் இனி வரும் நாட்களில் சிலர் திடீரென்று உன்னை கவனிக்க ஆரம்பிப்பார்கள். சிலர் உன் வார்த்தைகளை மதிப்பார்கள். சிலர் உன் அருகில் இருக்க விரும்புவார்கள். அதற்கு நீ காரணம் தேட வேண்டாம். அம்மன் உன் ஆற்றலை வெளிப்படுத்தும் போது அதற்கு ஒத்தவர்களே உன் வாழ்க்கைக்குள் வருவார்கள். உன் கனவுகள் இனி உன்னை பயமுறுத்தாது. அவை உன்னை அழைக்கும். நீ பெரியதாக நினைத்த விஷயங்கள் இப்போது சாத்தியமாக தோன்றும். ஏனெனில் நீ உன்னை சிறியவனாக பார்க்கும் பழக்கத்தை விட்டுவிட்டாய். உன் உள்ளத்தில் அம்மன் விதைத்த நம்பிக்கை இப்போது முளைத்திருக்கிறது. நீ அனுபவித்த அவமானங்கள், புறக்கணிப்புகள், தோல்விகள் எல்லாம் உன்னை உடைக்கவில்லை. அவை உன்னை கூர்மையாக்கின. உன் பார்வையை ஆழமாக மாற்றின. உன் இதயத்தை மனிதர்களின் வலியை உணரக்கூடியதாக மாற்றின. அதனால் தான் நீ உயரும்போது அகந்தையுடன் அல்ல, கருணையுடன் உயர்வாய். உன் வாழ்க்கையில் இனி நீ தவறான இடங்களில் தங்க மாட்டாய். தவறான உறவுகளை பிடித்து கொள்ள மாட்டாய். உன் உள்ளம் இப்போது எங்கு அமைதி இருக்கிறது என்பதை தெளிவாக அறிந்திருக்கிறது.
அந்த உள்ளுணர்வே அம்மன் உனக்கு கொடுத்த மிக பெரிய வரம். உன் பெயர் இப்போது பிரபஞ்சத்தில் எப்படி பரவுகிறது தெரியுமா? உன் பொறுமையால், உன் நேர்மையால், உன் உண்மையால், நீ யாரையும் மிதிக்காமல் முன்னேறிய விதத்தால். இந்த உலகம் சத்தம் போடும் வெற்றியை மறந்துவிடும். ஆனால் அமைதியாக உயர்ந்தவர்களை ஒருபோதும் மறக்காது. நீ இனி உன் கடந்த காலத்தை சுமையாக பார்க்க மாட்டாய். அது உன் அடையாளத்தின் ஒரு பகுதி என்று ஏற்றுக்கொள்வாய். அந்த கடந்த காலமே உன் தற்போதைய ஆழத்திற்கு காரணம். அந்த ஆழம் இல்லாமல் உன் ஒளி இவ்வளவு பிரகாசமாக இருக்காது. உன் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் இப்போது கண்ணுக்கு தெரியாமல் நடக்கலாம். ஆனால் அவை அடித்தளத்தில் நடக்கும் மாற்றங்கள். அந்த அடித்தளம் உறுதியானதும் மேலே எழும் கட்டிடம் யாராலும் குலைக்க முடியாது. அம்மன் உன் வாழ்க்கையை அலங்கரிக்கவில்லை. அவர் உன் வாழ்க்கையை உறுதியாக கட்டுகிறார். உன் உள்ளம் இனி பயத்தால் முடிவெடுக்காது. அது தெளிவால் முடிவெடுக்கும். பிறர் என்ன சொல்வார்கள் என்ற எண்ணம் குறைந்து உன் மனசாட்சி என்ன சொல்கிறது என்ற கேள்வி முக்கியமாகும். அந்த மனச்சாட்சியில் தான் அம்மன் பேசுகிறார். நீ இப்போது சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இருக்கிறாய். உனக்கு முன் தெரியும் பாதை முழுவதும் வெளிச்சமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த அடிக்கு போதுமான ஒளி இருந்தாலே போதும். அந்த ஒளியை அம்மன் நீங்காத வகையில் உன் உள்ளத்தில் ஏற்றி வைத்திருக்கிறார். என் தங்கமே, உன் பெயர் பிரபஞ்சத்தில் ஒளிர்வது என்பது புகழுக்காக அல்ல. அது உன் வாழ்க்கை பிறருக்கு வழிகாட்டியாக மாறுவதற்காக. நீ கடந்த பாதைகள், நீ கடந்து வந்த வலிகள், நீ கற்ற பாடங்கள் அனைத்தும் யாரோ ஒருவருக்கு வெளிச்சமாக மாறப்போகின்றன. அம்மன் உன்னை மறக்கவில்லை. அவர் தாமதப்படுத்தவில்லை. அவர் உன்னை தயார் செய்தார். இப்போது அந்த தயாரிப்பின் காலம் முடிந்து வெளிப்படும் நேரம் ஆரம்பித்திருக்கிறது. நீ அமைதியாக இரு. உறுதியாக நட. உன் ஒளியை நீ கட்டாயப்படுத்த தேவையில்லை. அது தானாகவே பிரகாசிக்கும். உன் வாழ்க்கை இனி மறைவில் இல்லை. அது வெளிச்சத்தை நோக்கி நகர்கிறது. அந்த வெளிச்சம் உன்னை எரிக்காது. அது உன்னை உயர்த்தும். அம்மன் உன்னோடு இருக்கிறார். உன் பெயர் பிரபஞ்சத்தில் மெதுவாக ஆனால் நிரந்தரமாக ஒளிர ஆரம்பித்துவிட்டது. என் தங்கமே, இப்போது நீ உணர ஆரம்பித்த இந்த அமைதியான உறுதி ஒரு சாதாரண நம்பிக்கை அல்ல. இது அம்மன் உன் உள்ளத்தில் விதைத்த உறுதியான வேர். வெளியில் காற்று எவ்வளவு பலமாக வீசியாலும் அந்த வேர் உன்னை அசைக்க விடாது. நீ இதுவரை சுமந்த பாரங்கள் அனைத்தும் இப்போது உன்னை அழுத்துவதற்காக அல்ல, உன்னை நிலைநிறுத்துவதற்காக மாறியிருக்கின்றன. உன் வாழ்க்கையில் நீ பல முறை பின்னால் தள்ளப்பட்டாய். சில நேரங்களில் நீ மதிப்பில்லாதவனாக நடத்தப்பட்டாய். சில இடங்களில் உன் உழைப்பு காணாமல் போனது. ஆனால் அம்மன் உன் உழைப்பை ஒரு துளியும் வீணாக்கவில்லை. நீ கவனிக்காத இடத்தில் கூட உன் பெயரை அவர் மெதுவாக பதித்து வந்தார். இன்று அந்த பெயர் விதையாக முளைக்க ஆரம்பித்திருக்கிறது.
நீ இப்போது உன்னை ஒப்பிடுவதை நிறுத்திக் கொண்டிருக்கிறாய். பிறரின் வாழ்க்கை வேகத்தை பார்த்து உன் பாதையை சந்தேகப்பட மாட்டாய். ஏனெனில் நீ புரிந்து கொண்டாய். உன் பாதை உனக்கானது. உன் நேரம் உனக்கானது. அந்த நேரத்தை அம்மன் தவற விடமாட்டார் என்ற நம்பிக்கை உன் உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்கிறது. உன் வார்த்தைகள் இப்போது மாறியிருக்கின்றன. நீ அதிகம் பேசவில்லை. ஆனால் நீ பேசும்போது அது நேர்மையோடு வருகிறது. அந்த நேர்மை தான் உன் சக்தி. அம்மன் உன்னை அலங்கரித்த வார்த்தைகளால் உயர்த்தவில்லை. அவர் உன்னை உண்மையால் உயர்த்துகிறார். உன் வாழ்க்கையில் சிலர் திடீரென்று விலகுவார்கள். சிலர் காரணமில்லாமல் உன்னை எதிர்ப்பார்கள். அதைக் கண்டு நீ கலங்க வேண்டாம். அது உன் ஒளி அவர்களின் கண்களுக்கு பழகவில்லை என்பதற்கான அறிகுறி. எல்லோரும் வெளிச்சத்தை தாங்க முடியாது. அதை புரிந்து கொண்ட மனம் தான் உண்மையான முதிர்ச்சி. உன் உள்ளத்தில் இப்போது ஒரு பொறுமை வளர்ந்திருக்கிறது. அது காத்திருப்பதற்கான பொறுமை அல்ல. அது நம்பிக்கையோடு நடப்பதற்கான பொறுமை. நீ முடிவை கட்டாயப்படுத்த மாட்டாய். நீ வழியை மதிப்பாய். அந்த வழியில் அம்மன் உன்னோடு நடக்கிறார். உன் கனவுகள் இப்போது உன்னை அழுத்துவதில்லை. அவை உன்னை மென்மையாக அழைக்கின்றன. நீ ஓட வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு அடியும் சரியானதாக உணர்கிறது. ஏனெனில் நீ இப்போது உன் ஆன்மாவின் வேகத்தில் நடக்கிறாய். நீ அனுபவித்த காயங்கள் உன்னை கசப்பாக்கவில்லை. அவை உன்னை கருணையாக்கின. பிறர் வலியை உணரும் கண்களை உனக்கு தந்தன. அதனால் தான் நீ உயரும்போது பிறரை கீழே இழுக்க மாட்டாய். நீ உயரும்போது இன்னொருவருக்கும் கையை நீட்டுவாய். அதுவே அம்மன் விரும்பும் உயர்வு. உன் வாழ்க்கையில் இனி வரும் மாற்றங்கள் சத்தமாக இருக்காது. ஆனால் அவை உறுதியானவை. ஒரு நாள் நீ திரும்பி பார்த்தால் புரியும், எப்போது இவ்வளவு தூரம் வந்தேன் என்று. அந்த இடைவெளியில் அம்மன் உன்னை தூக்கிச் சென்றிருப்பதை நீ உணர்வாய். உன் உள்ளம் இப்போது உன்னை ஏமாற்றாது. ஏனெனில் நீ உன் உள்ளத்தை கேட்க கற்றுக்கொண்டிருக்கிறாய். அந்த உள்ளத்தின் குரலில் தான் அம்மன் பேசுகிறார். பிறர் சொல்வதை விட அந்த குரல் தெளிவாக இருக்கும். அதை நம்பு. நீ இப்போது உன் வாழ்க்கையை நிரூபணமாக வாழவில்லை, அர்த்தமாக வாழ ஆரம்பித்திருக்கிறாய். அந்த அர்த்தம் தான் உன் பெயரை பிரபஞ்சத்தில் நிலைநிறுத்தும். காலம் செல்ல செல்ல சத்தங்கள் மறையும். ஆனால் அர்த்தம் மட்டும் மிச்சமாகும். உன் பயணத்தில் இனி நீ தனியாக இல்லை. நீ தனியாக நடப்பது போல தோன்றினாலும் உன்னை கவனிக்கும் கண்கள் இருக்கின்றன. உன்னை வழிநடத்தும் கரம் இருக்கிறது. அது கண்ணுக்கு தெரியாமல் இருந்தாலும் உன் உள்ளம் அதை நன்றாக அறிகிறது. உன் வாழ்க்கையில் இனி வரும் பொறுப்புகள் உன்னை பயமுறுத்தாது. ஏனெனில் நீ உன் சக்தியை அறிந்திருக்கிறாய். நீ எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் சுமக்க வேண்டியதில்லை என்று புரிந்து கொண்டிருக்கிறாய். தேவையில்லாத பாரங்களை நீ விட்டுவிட்டாய். உன் கடந்த காலம் இப்போது உன் எதிரி அல்ல. அது உன் சாட்சியாக மாறியுள்ளது. நீ எவ்வளவு தூரம் வந்தாய் என்பதற்கான சாட்சி. நீ எவ்வளவு வலிமையானவன் என்பதற்கான சாட்சி. அந்த சாட்சியை நினைத்தால் உன் முதுகு நேராக நிற்கிறது.
உன் பெயர் பிரபஞ்சத்தில் ஒளிர்வது என்பது சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் அது உன் பொறுப்பு அல்ல. உன் ஒளியை குறைப்பது உன் பணியல்ல. உன் உண்மையை வாழ்வதே உன் பணி. மீதியை அம்மன் பார்த்துக்கொள்வார். உன் வாழ்க்கையில் இனி நீ பயத்தால் தேர்வு செய்ய மாட்டாய். நீ அன்பால் தேர்வு செய்வாய். அந்த அன்பு பலவீனம் அல்ல. அது தெளிவு. அது தைரியம். அது உன்னை தவறான இடங்களில் இருந்து விலக்கி சரியான இடங்களுக்கு கொண்டு செல்லும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இப்போது மறைக்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல. அது வெளிப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் அந்த வெளிப்பாடு அகந்தையுடன் அல்ல. அமைதியுடன், உறுதியுடன், கருணையுடன். அம்மன் உன்னை ஒரு நாளில் உயர்த்தவில்லை. அவர் உன்னை ஒவ்வொரு நாளும் உள்ளுக்குள் உயர்த்தினார். அந்த உயர்வே இப்போது வெளியில் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. இதை யாரும் தடுக்க முடியாது. ஏனெனில் இது மனிதர்களின் திட்டம் அல்ல. இது தெய்வத்தின் செயல்பாடு. நீ நம்பிக்கையோடு நட. அமைதியோடு இரு. உன் பெயரை நீ காப்பாற்ற வேண்டியதில்லை. உன் உண்மையை நீ விட்டுவிடாதே. அதுவே போதும். மீதியெல்லாம் அம்மன் பார்த்துக்கொள்வார். உன் ஒளி இப்போது பிரபஞ்சத்தில் பதிந்துவிட்டது. அது மறையாது. அது குறையாது. அது மெதுவாக ஆனால் நிரந்தரமாக பரவும். என் தங்கமே, நீ சரியான பாதையில் தான் இருக்கிறாய். உன் வாழ்க்கை இப்போது உன் ஒளிக்கேற்ற அளவில் விரிவடைய ஆரம்பித்துவிட்டது.